வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அத்தரீகத்துல் ஹக்கியத்துல் காதிரியாவின் ஏற்பாட்டில் தொடர்ந்து ஆறாவது வருடமாக வெலிகமை இலக்கம் ஐம்பத்தி ரெண்டு புகாரி மஸ்ஜித் மாவட்டத்தில் இடம்பெறும் எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த பொன்னான இந்த மாதத்தை சிறப்பிக்கும் நிகழ்வில் இன்று நாம் இணைந்திருக்கின்றோம். பைத்துல் பரக்காத்திலிருந்து இந்த நிகழ்வுகள் யாவும் இப்பொழுது முதல் நண்பகல் பன்னிரண்டு முப்பது வரை பிரதேசம் வாயிலாகவும் பிற்பகல் ஒன்று முப்பதுக்கு இலங்கை ஒலிபரப்பு கொடுத்தாக தேசிய சேவை வாயிலாகவும் இடம்பெற காத்திருக்கிறது. நிகழ்ச்சிகளை தொகுத்தளிக்க எமது சக அமைப்பாளர் ஆசிரியர் இர்ஃபான் மௌலானா. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நன்றி. நம் அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ரசூலல்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ஹபீபல்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா நபியல்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா அலி கர்ரமல்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ஃபாத்திமத்து ஸஹ்ரா, அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா இமாம் ஹசன் ரலியல்லாஹு தஆலா, அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா. புண்ணியம் பூத்து குலுங்கும் புனித ரபியுல் அவ்வலிலே எங்கள் கண்மணி ரசூலே கரீம் ரஹ்மத்துல் ஆலமீன் ராஹத்துல் ஆஷிகீன் ஷஃபியுல் முதிர்பீன் ரவுஃபுர் ரஹீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் மீது விழா கொண்டாட இங்கே எல்லோரும் கூடியிருக்கின்ற இந்த புனித சபை இலக்கம் ஐம்பத்தி இரண்டு பைத்துல் பரக்கா மஸ்ஜித் மாவட்டத்தில் புகாரி மஸ்ஜித் மாவட்டத்தில் இருந்து நாங்கள் எமது நேரடி அஞ்சலை தந்து கொண்டிருக்கின்றோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருமை குடும்பத்திலே அந்த அஹ்லுல் பைத்துக்களில் மிகவும் சிறப்பு வாய்ந்த எங்களுடைய சங்கை மிகு செய்குநாயகம் ஜமாலியா சையத் ஹலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹாசிமி வாப்பா நாயகம் அவர்களுடைய இந்த முன்னிலையில் இந்த விழா மிகவும் சிறப்பாக இப்பொழுது முதல் நடைபெற இருக்கிறது. அரிசி இப்பொழுது மிகவும் சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது. சொர்க்கம் இப்பொழுது மிகவும் அழகாக காட்சி தருகிறது. வார்த்தைகள் இல்லை ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்வதற்கு. எங்கள் நாவினால் அந்த ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எவ்வளவு புகழ்ந்தாலும் அது ஈடாகாது. இந்த சங்கை மிகு இந்த மஜ்லிஸை ஆரம்பிப்பதற்கு முன்பு எல்லோரும் மிகவும் சத்தமிட்டு கண்மணி ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் உரைப்போம். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ரசூலல்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா நபியல்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ரசூலல்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா நூரல்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மத் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மத். எமது இந்த நிகழ்வுகள் S L B C W W W dot S L B C dot L K வாயிலாகவும் காணொலியை நீங்கள் உலகம் முழுவதும் காண்பதற்காக W W W dot E M சபை டாட் பிளாக்ஸ்பாட் டாட் காம் ஊடாகவும் I R F A N dot net Irfan dot Irfan dot net ஊடாகவும் எமது நிகழ்ச்சிகள் நேரடியாக உலகம் முழுவதும் இப்பொழுது சென்று கொண்டிருக்கிறது. இந்த புண்ணியமான இந்த ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த புனித மஜ்லிஸை ஆரம்பிப்பதற்காக நாங்கள் அன்புடன் இங்கு அழைப்பது மௌலவி அல் ஹாஃபில் அல் ஹாஜ் முஹியுத்தீன் ரிதுவான் பாரி அவர்கள், விரிவுரையாளர், ரிஃபாயா ஆண்கள் அரபுக் கல்லூரி. தமிழ் விளக்கம் தருவதற்காக சிங்கப்பூரைச் சேர்ந்த அப்துல் சுப்ஹான் அவர்கள், ஹக்கியுல் காதிரி அவர்களை நாங்கள் இங்கே அழைக்கிறோம்.
أعوذ بالله من الشيطان الرجيم.
எடுத்தெறியப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் அல்லாஹ்விடம் கார்மானம் தேடுகிறேன்.
بسم الله الرحمن الرحيم.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கிறேன்.
ما كان محمد أبا أحد من رجالكم ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما.
உங்களுடைய ஆண்களில் எவருக்கும் முகம்மது தகப்பனாக இருக்கவில்லை. எனினும் அல்லாஹுடைய தூதராகவும் நபிமார்களுக்கு கடைசி முத்திரையாகவும் இறுதி நபியாகவும் இருக்கிறார். அன்றியும் அல்லாஹ் ஒவ்வொரு பொருளை பற்றியும் நன்கறிந்தவனாக இருக்கின்றான்.
يا أيها النبي إنا أرسلناك إنا أرسلناك شاهدا شاهدا ومبشرا ونذيرا.
நபியே, நிச்சயமாக நாம் உம்மை மனிதர்களுக்கு சாட்சியாளராகவும் நன்மாராயம் கூறுபவராகவும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவராகவும் அனுப்பி வைத்திருக்கிறோம்.
وداعيا إلى الله وداعيا إلى الله بإذنه وسراجا وسراجا منيرا.
இன்னும் அல்லாஹ்வின் பால் அவனின் அனுமதி கொண்டு ஜனங்களை நீர் அழைப்பவராகவும் பிரகாசிக்கும் விளக்காகவும் உம்மை நாம் அனுப்பியுள்ளோம்.
هو الذي أرسل رسوله بالهدى بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون.
அவன் எத்தகையவன் என்றால், அவன் தன்னுடைய தூதரை நேர்வழியை கொண்டும் உண்மையான மார்க்கத்தை கொண்டும் அனுப்பி வைத்தான். இணை வைத்துக் கொண்டிருப்போர் வெறுத்த போதிலும் மற்றைய ஏனைய எல்லா மார்க்கங்களை விட அதை மேலோங்கச் செய்யவே தன் தூதரை அனுப்பி வைத்தான்.
إن الله وملائكته يصلون على النبي إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا يا أيها الذين آمنوا صلوا عليه عليه وسلموا.